அண்மை செய்தி. உயர்நீதிமன்ற கிளையில் இன்று முன்ஜாமீன் கோரியிருக்கிறார் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த். விவரங்களை தர இருக்கிறார் செய்தியாளர் மதியழகன். மதியழகன், இன்று முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருக்கிறார் புஸ்ஸி ஆனந்த். அவருக்கு முன்ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா? ஏன்னா நாளையிலிருந்து அரசு விடுமுறையும் தொடங்குகிறது. இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன? இல்ல ஜாமீன் கிடைத்து விடுமா?
கரூர் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் ஆகிய இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இருவரையும் போலீசார் தேடி வரக்கூடிய நிலையில் இருவரும் தலைமறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இருவரும் முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையை நாட இருக்கிறார்கள். இன்று காலை 10 மணி அளவில் இருவர் சார்பிலும் அவரது வழக்கறிஞர்கள் இந்த முன்ஜாமீன் மனுவை தாக்கல் செய்ய உள்ளனர். சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை கிளைக்கு தற்பொழுது தசரா விடுமுறையில் இருக்கிறது. வெள்ளிக்கிழமை மட்டுமே வழக்குகள் விசாரிக்கப்படும் என்று அதற்காக நீதிபதிகளும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இன்றைய தினம் முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்படும் பட்சத்தில் அது வெள்ளிக்கிழமை தான் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். நாளை மற்றும் நாளை மறுநாள் எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு நிச்சயமாக வாய்ப்பில்லை என்றால் 2 நாட்களும் அரசு விடுமுறையாக இருக்கிறது. ஒருவேளை எடுத்துக்கொள்ள வேண்டுமானால் சம்பந்தப்பட்ட நீதிபதியிடம் சென்று முறையிட வேண்டும். நீதிபதி அதற்கு ஒப்புதல் அளித்தால் மட்டுமே நாளையோ அல்லது நாளை மறுநாளோ விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் நேரடியாக வெள்ளிக்கிழமை தான் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். இந்த நிலையில்தான் இன்று காலை 10:30 மணி அளவில் முன்ஜாமீன் கோரி இருவர் சார்பிலும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனுவானது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி.